வீடியோஸ்க்கு கீழே சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற பட்டன் வந்து ரெட் கலரில் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பக்கத்தில் வந்து பெல் ஐக்கான் கிடைக்கும். நீங்கள் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா தான் எங்களோட எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
இன்றைக்கி ஆன்லைன் டெய்லரிங் கிளாஸை நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சுடிதார் நெக் design தான் வந்து பார்க்க போகிறோம். ஒரு பேட்ச் ஒர்க் மாதிரி ஒரு நெக் design வச்சு பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை வந்து முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பிகினர்ஸ் கூட ஈஸியாக ட்ரை பண்ணக்கூடிய அளவுக்கு உள்ள உள்ள ஒரு நெக் design தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு மேலே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இது வந்து ஒரு காட்டன் சுடிதார் மெட்டீரியல், ஓகேவா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து போட் நெக் வந்து இதில் நான் ஃபஸ்ட் கட் பண்ணி காமிக்கிறேன். இப்போது நம்ம மெயின் ஃபேப்ரிக் எடுத்தாச்சு. எடுத்துட்டு நான் இப்போ போட் நெக் அப்படிங்கும்போது நம்ம லீனாக இருக்கவங்களுக்கு மூன்றரை வரைக்கும் கொடுக்கலாம். கொஞ்சம் ஷவுட்டாக இருக்கிறவங்களுக்கு நாலு இன்ச் நாலரை இன்ச் வரைக்கும் கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ நான் தைக்கிறவங்க வந்து லீனாக தான் இருக்கிறாங்க. பட் அவங்க கொஞ்சம் அகலமாக வேணும் அப்படின்னு கேட்டிருக்கிறதுனால நான் நாலு இன்ச் வந்து நான் வந்து ஷோல்டர் நெக்கோட கேப் வந்து மார்க் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி கீழே உயரம் முன்கழுத்து உயரம் வந்து நாலு இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக முன்கழுத்து உயரம் எல்லாருமே நாலு இன்ச் வரை மார்க் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு அதாவது அஞ்சு இன்ச் வரைக்கும் போயிட்டீங்க அப்படின்னா அது போட் நெக் மாதிரி உங்களுக்கு வந்து தெரியாது, ஓகேவா? ஸோ இப்போ ரொம்ப ஷவுட்டாக இருக்கவங்க நீங்கள் நாலரை இன்ச் வரைக்கும் கூட போட் நெக்குக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம இதே மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து போட்டுக்கலாம். நீங்கள் நாலு இன்ச்சுக்கு கம்மியாக, அதாவது உயரம் வந்து நாலு இன்ச்சுக்கு கம்மியாக மூன்றரை மூணு அப்படி கொடுத்தீங்கன்னா இன்னும் போட் நெக் உங்களுக்கு பார்க்குறதுக்கு அழகாக தெரியும், ஓகேவா? இப்போது போட் நெக்கை நம்ம வரையலாம். இந்த நீங்கள் வரைகிற வந்து நிறைய பேர் வந்து ஷார்ப்பாக வந்து போட் நெக் வரைவாங்க, நிறைய பேர் கர்வ் மாதிரி வச்சு வரைவாங்க. ஸோ இப்போ நான் வந்து ஒரு கர்வ் மாதிரி வச்சு வந்து வரைகிறேன். ஸோ நான் இது வந்து கொஞ்சம் லீனாக இருக்கிறதுனால நான் வந்து நெக்கு கேப் வந்து அதிகமாக கொடுத்துருக்கேன், இவங்க விரிவாக வேணும் அப்படின்னு கேட்டதுனால. ஸோ அதனால நான் இந்த வர வளைவு வரையக்கூடிய இடத்துல கொஞ்சம் குறுகலாக வரைகிறேன், அவ்வளோதான், ஓகேவா? உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் அகலமாக கூட வரைஞ்சிக்கலாம். ஸோ இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ கேன்வாஷை வந்து ஃபோல்டட் சைடில் வைக்க போகிறோம். வச்சுட்டு இந்த கர்வ் பார்ட் கீழே கொடுத்துருக்க அந்த இடத்துல வந்து ஒரு சின்ன பேட்ச் ஒர்க் பண்ண போகிறோம். சேம் அதே மாதிரி மேலே அந்த போட் நெக் டிசைன்லேயே நம்ம ஒரு சின்ன பேட்ச் ஒர்க் வந்து பண்ண போகிறோம் பேண்ட் கிளாத் வச்சு. இப்போ நான் கேன்வாஷை வந்து ஃபோல்டட் சைட் போட்டுட்டு இந்த மாதிரி சுடிதார் பீஸை அப்படியே வச்சுட்டு நீங்கள் சேம் எக்ஸாக்டாக அந்த நெக் டி நெக் டிசைனை வந்து வரைஞ்சி விட்டுருங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து வரைஞ்சாச்சு. இப்போ நீங்கள் எப்படி நீங்கள் வரைஞ்சிங்களோ அதில் இருந்து ஒன்றரைலேருந்து ரெண்டு இன்ச் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
இப்போ நெக்கில் என்ன வரைஞ்சிருக்கோனோ அதே இது கேன்வாஸில் வரைஞ்சிருக்கேன்.
கொஞ்சம் நம்ம பேட்ச் ஒர்க் வந்து சின்னதாக வேணும்னு நீங்கள் ஒன்றரை இன்ச் வரைக்கும் எடுத்துக்கோங்க.
இப்போ நமக்கு என்ன அகலம் தேவையோ அந்த தேவையான அளவை இப்போ நம்ம எடுத்துக்கலாம்.
நான் வந்து ஒன்றரை இன்ச் இதில் வந்து எடுத்துக்கிறேன்.
இப்போ நான் ஒன்றரை எடுத்திருக்கேன்.
ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஒவ்வொரு பார்ட்லேருந்து ஒன்றரை இன்ச் வந்து எடுத்துக்கலாம்.
ஸோ நான் அந்த போட் நெக் வரைக்கும் தான் நம்ம வந்து அந்த பேட்ச் ஒர்க் வெளியில் தெரிகிற மாதிரி வைக்க போகிறோம். ஸோ நான் அது வரைக்கும் மட்டும் ஒன்றரை இன்ச் வந்து வச்சுக்கிறேன். ஸோ இப்போ அவுட்டர் லைன் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம் கேன்வாஷில். ஸோ இப்போ இதே மாதிரி கேன்வாஷில் உள்ள உள்ள இன்னர் லைனையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த போட் நெக்கு எப்படி வரும் அப்படின்னா, இந்த கேன் அந்த கேன்வாஷ் வச்சு நம்ம ஃபினிஷ் பண்ணி நமக்கு இந்த மாதிரி நம்ம வந்து அட்டாச் பண்ணணும்.
பார்த்தீங்கன்னா இந்த நெக்கு வந்து இந்த இடத்துல வரும்.
நான் இப்போ வீடியோவில் பார்க்குறீங்க தெரியுமா, சேம் இந்த மாதிரி தான் நம்ம வந்து சுடிதாரில் வந்து அந்த ஃபேண்ட் பீஸை கொடுத்து நான் அட்டாச் பண்ண போகிறோம். கீழே வந்து இன்னொரு பீஸ் கொடுத்து நம்ம ஒரு சின்ன பேட்ச் ஒர்க் மாதிரி செய்வோம்.
இந்த இடத்துல இதே கலரை.
ஸோ இப்போ போட் நெக் ஸ்டிச்சிங் வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ லைனிங் ஃபேப்ரிக்கை வச்சுக்கிட்டேன் கீழே. அதே மாதிரி மே ரெண்டு நல்ல பக்கமும் உள்ளே இருக்குது. ஓகேவா, ரெண்டு நல்ல பக்கமும் உள்ளே வச்சுட்டு ராங் சைடில் தான் இப்போ நம்ம வந்து தையல் போட்டு திருப்ப போகிறோம். இதே மாதிரி குண்டூசி வந்து குத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபேப்ரிக் வந்து நழுகாமல் அப்படி வந்து இருக்கும் உங்களுக்கு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி மெதுவாக வந்து நீங்கள் அந்த ஷேப்க்கு தகுந்த மாதிரி தச்சு விடுங்க. கரெக்டாக ஒரு ஃபுடரை நீங்கள் கணக்கு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தையல் வந்து ஒரு பக்கத்தில் ஏ கூடவும் ஒரு பக்கத்தில் குறையவும் வந்து வராது. கரெக்டாக அந்த ஒரு ஃபுடரை ஒரு ஃபுடரை கணக்கு வச்சுக்கோங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பிகினர்ஸ்க்கெல்லாம் நிறைய டவுட் வந்து அந்த நெக் டிசைன் வந்து ஃபினிஷ் பண்ணும்போது இந்த இடத்துல தான் வந்து பிரச்சனை வரும். ஸோ ஒரு ஃபுடரை கனெக்ட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சரியாக வரும். ஸோ கார்னரில் வரும்போது நிறைய தடவை சொல்கிறது தான், ஃபுடரை கரெக்டாக அதில் வச்சுட்டு நீடில் கரெக்டாக அதில் வச்சுட்டு ஃபுடரை அட்ஜஸ்ட் பண்ணி வந்து நீங்கள் கில்ட் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் அதை வந்து திருப்புங்க அப்படின்னு சொல்கிறது தான். சேம் அதையே இதுலேயும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஸோ இப்போ நம்ம தச்சு முடிச்சாச்சு. இப்போது உள்ள உள்ள பீஸை வந்து நம்ம கட் பண்ணி எக்ஸாக்டாக அந்த ஷேப் அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி நல்லா ட்ரிம் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஸோ இப்போ அந்த வளைவுகள் வரக்கூடிய இடத்துல மட்டும் நீங்கள் அந்த கார்னர்ஸில் மட்டும் நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன கட்டிங்ஸ் வந்து கொடுத்துக்கணும். அப்படின்னா தான் நீங்கள் நெக் பீஸை வந்து நமக்கு திருப்பும்போது அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ எல்லா பக்கத்துலேயுமே சின்ன சின்ன கட்டிங் கொடுத்துக்கோங்க. ஆனால் கிராஸாக வந்து கட் பண்ணுங்கள். அதே மாதிரி அந்த ஸ்டிச்சிங்கையும் வந்து கட் பண்ணிடாதீங்க. இப்போது உள்பாகமாக வந்து நம்ம திருப்பிடுறோம், நல்ல பக்கத்துக்கு திருப்பிடுறோம். ஸோ இப்போ நல்ல பக்கத்துக்கு மேலே, அதாவது ரைட் சைடில் இப்போ அதுக்கு மேலேயே நம்ம வந்து ஸ்டிச்சிங் வந்து போடணும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு தையல் போடுங்க. ஸோ இப்போ நம்ம நெக்லைன் வந்து ஃபினிஷ் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா நீட்டாக இருக்குது. இப்போ கீழே உள்ள பார்ட்டுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து பேட்ச் ஒர்க் பண்ணிடலாம். அதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ அந்த கீழே உள்ள அந்த கர்வ் பார்ட்டுக்கு வந்து நான் வந்து சுடிதாரில் உள்ள பீஸ் எடுத்துருக்கிறேன். ரெண்டு சுடிதாருக்குள்ள பீஸ் அதே மாதிரி கட் பண்ணிவிட்டு கீழே வந்து நான் வந்து கேன்வாஸ் வச்சுருக்கேன். ஓகேவா? இந்த மாதிரி ஒன் சைடு வந்து தச்சுக்கோங்க. ஸோ இப்படி தையல் போட்டுட்டு இந்த கேன்வாஷை வந்து ரெண்டு துணி இருக்குது பாருங்கள். இப்போ உள்பாகமாக நான் வந்து அதை வந்து எடுத்துடுறேன். அதாவது கேன்வாஷ் வந்து உள்ளே போயிடும். ரெண்டு துணி மேலே கேன்வாஷ் அடியில் அந்த மாதிரி வச்சுட்டு தையல் போட்டுட்டு நம்ம இந்த மாதிரி திருப்பிட்டோம் அப்படின்னா கேன்வாஷ் வந்து வெளியில் வந்து தெரியாது நமக்கு. ஸோ இப்போ இதுக்கு மேலே வந்து நீங்கள் சுற்றி வந்து ஸ்டிச்சஸ் வந்து போட்டுடலாம். ஸோ இப்போ அந்த நெக்கு கேப்புக்கும் இதுவும் சரியாக இருக்கா அப்படின்னு நம்ம வச்சு பார்த்தாச்சு, சரியாக இருக்குது நமக்கு. இப்போ நம்ம வந்து ஃபேண்ட் நான் வந்து இப்போ பேண்ட் கிளாத் வந்து எடுத்துருக்கிறேன். ஸோ நான் வந்து ரெண்டரை இன்ச் எடுத்துட்டு இந்த மாதிரி டபுள் டபுளாக நம்ம வந்து ஃபோல்ட் பண்ணிக்கிறோம். ஃபோல்ட் பண்ணிவிட்டு நம்ம நார்மலாக வந்து ரோப்புக்கெல்லாம் வந்து நம்ம வந்து திருப்போம் தெரியுமா, அதே மாதிரி இதில் நம்ம வந்து திருப்பி எடுத்துக்கலாம்.
ஸோ இப்போ அதை வந்து பேட்ச் ஒர்க்கை வந்து எப்படி அட்டாச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது சென்டராக கரெக்டாக அதில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு எந்த பார்ட் வரைக்கும், அதாவது எப்படி எது வரைக்கும் அது விசிபிளாக தெரியுது அப்படிங்கிறத நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த ஃபேப்ரிக்கை வந்து அட்டாச் பண்ண முடியும். ஸோ பாருங்கள், அந்த இடத்துல ஒரு சின்ன மார்க்கிங் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எது வரைக்கும் நம்ம அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்காக தான் அந்த ஷேப்பை அப்படி கரெக்டாக அதில் வரைஞ்சி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் ஈஸி. ஸோ இப்போ நம்ம வரைஞ்சி விட்டாச்சு. நான் இப்போ பேண்ட் கிளாத் எடுத்து அதை இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்கோம் தெரியுமா, ரோப் மாதிரி அதை திருப்பி. ஸோ அதை எல்லா பீசஸும் ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு இன்ச்சுக்கு எடுக்கிறேன். ஸோ நீங்கள் நாலு இன்ச்சுனா எவ்வளோ இன்ச்சோ அதுக்கு தகுந்த மாதிரி ஈக்குவலாக நீங்கள் வந்து எடுத்துக்கணும். இப்போ மேலேருந்து கரெக்டாக ரெண்டு பக்கமும் நம்ம வந்து தையல் போடணும். ஸோ ஃபஸ்ட்டு ஒன் சைடாக நம்ம தைச்சிட்டு வரலாம், அதுக்கப்புறம் அதர் சைடு வந்து நம்ம வந்து தைக்கலாம். ஸோ நான் வந்து ஓரளவு கொஞ்சம் கேப் விட்டுருக்கேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் இன்னும் நெருக்கி நெருக்கி கூட வைக்கலாம். நான் கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு தான் நான் வைக்கிறேன். இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கேப் விட்டு கூட வச்சுக்கலாம். இப்போ அதர் சைடு வந்து நம்ம தையல் வந்து போட்டுடலாம். நம்ம மார்க்கிங் போட்டிருக்கோம் தெரியுமா, ஸோ அதனால நமக்கு தெரியும் எந்த இடத்து வரைக்கும் அது விசிபிளாக தெரியும் அப்படிங்கிறது. இப்போது நீங்கள் அந்த சுடிதார் பீஸில் வச்சு பாருங்கள், சரியாக இருக்குது நமக்கு. இப்போ அதில் வந்து வச்சுட்டு கரெக்டாக நீங்கள் வந்து ஸ்டிச்சிங் வந்து போடணும். குண்டூசியால் நல்லா பின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து விலகாமல் இருக்கும். ஸோ அதனால் மெயினாக குண்டூசி வச்சு பின் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஒரு சைடு ஏற்ற இறக்கமாக வந்து உங்களுக்கு வந்து வரும். நல்லா பொறுமையாக நீட்டாக அந்த எந்த சேஃபில் அது இருக்குது அப்படிங்கிறத கரெக்டாக பார்த்துட்டு இந்த மாதிரி குண்டூசி வச்சு பின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு விலகாமல் இருக்கும் அது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஷேஃப்க்கு தகுந்த மாதிரி கரெக்டாக வந்து தச்சு விடுங்க. இப்போ வந்து போட் நெக் வச்சு நம்ம ஃபினிஷ் பண்ணியிருக்கோம் தெரியுமா, அந்த இடத்துல ஒரு சின்ன பேட்ச் ஒர்க் வந்து பண்ண போகிறோம். சேம் பேண்ட் கிளாத் எடுத்துக்கிறேன். ஸோ அதே நம்ம என்ன நெக் அளவு கொடுத்துருக்கீங்களோ அதே அளவை வந்து நான் இந்த கிளாத்லேயும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி ரெண்டு கிளாத்தாக கட் பண்ணிவிட்டு கீழே வந்து கேன்வாஸ் வச்சுருக்கேன். ஓகேவா, அப்படின்னா தான் கேன்வாஸ் வந்து வெளியில் தெரியாது. நான் வந்து தச்சுட்டு உள் பக்கமாக வந்து கேன்வாஸை வந்து திருப்பிடுவேன். ஸோ இப்போ நம்ம உள்பாகமாக உள்ள இந்த கேன்வாஸை வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். எக்ஸாக்டாக அந்த அளவுக்கு வந்து நல்லா ட்ரிம் பண்ணி விட்டுருங்க.
இப்போ பாருங்க, நம்ம அப்படியே உள்பாகமாக அந்த கேன்வாஷை வந்து கொடுத்து திருப்பணும். ஸோ இந்த மாதிரி திருப்புறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சின்ன கட்டிங்ஸ் வந்து கொடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் கட்டிங் கொடுத்தீங்க அப்படின்னா மட்டும்தான் அந்த ஷேப் வந்து சரியாக கிடைக்கும். இல்லை அப்படின்னா ஒரு பக்கமும் தூக்கி தூக்கிட்டு அப்படி உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி கட் பண்ணுறது கிராஸாக கட் பண்ணுங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு இன்னும் ஈஸியாக அது வந்து அந்த நெக் ஷேப்க்கு வந்து சரியாக வந்து கிடைக்கும். ஸோ இப்போ த நான் கட் பண்ணிவிட்டு பீஸை திருப்பிட்டேன். உள்ளே வந்து கேன்வாஷ் போயிட்டு எனக்கு ஓகேவா. சரி, இப்போ நம்ம கரெக்டாக வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணியாச்சு ஒரு சைடு. அதே மாதிரி கீழே பாட்டம் எல்லா பக்கத்துலேயுமே நீங்கள் வந்து ஸ்டிச்சஸ் போட்டு விட்டுருங்க. ஏன்னா இதை நம்ம அப்படியே வந்து அந்த சுடிதார் நம்ம ஏற்கனவே வந்து போட் நெக் ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்கோம் தெரியுமா, அது கூட அப்படியே அட்டாச் பண்ண போகிறோம். ஸோ எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்டாச் பண்ண போகிறோம். ஸோ அதனால் சுற்றி வந்து நீங்கள் வந்து தையல் போட்டுடலாம். தையல் போட்டுட்டு எக்ஸஸாக உள்ளதை நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். அந்த கேன்வாஷ்லாம் எல்லாத்தையுமே கீழே உள்ள துணி எல்லாமே நீங்கள் வந்து ட்ரிம் பண்ணி நல்லா நீட்டாக வந்து எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள் நான் எப்படி அட்டாச் பண்ணி காமிக்கிறேன் அப்படிங்கிறது. நம்ம அந்த தச்சோம் தெரியுமா தனியாக ரெடிமேடாக, அதை எடுத்துட்டு இந்த மாதிரி ஷோல்டரில் வச்சுட்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு விசிபிளாக அது தெரியணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக செட் பண்ணி ஃபஸ்ட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் பின் பண்ணிடுங்க முதல்ல. ஓகேவா? எந்தெந்த அளவுக்கு கரெக்டாக உங்களுக்கு இப்போ ஒரு இன்ச் நீங்கள் ஒரு இடத்துல விடுறீங்கன்னா மேலேருந்து கீழே பாட்டம் எல்லா பக்கத்துலேயும் ஈவனாக ஒரே மாதிரி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி குண்டூசி வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் அந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் யூஸ் பண்ணி ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்குது அந்த நெக் design பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோவில் நம்ம வந்து மீட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.